நான் டயட்லாம் இருந்து கஷ்டப்பட்டு வெயிட் லாஸ் பண்ணேன், இப்போ மறுபடியும் வெயிட்டு கூடிடுச்சு. நான் கஷ்டப்பட்டு ஜிம்முக்கு போய் எக்ஸசைஸ் பண்ணி உடம்பை ஷேப்பு கொண்டு வந்தேன், இப்போ மறுபடியும் உடம்பு ஷேப்பு போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணுறீங்க இல்லையா? நீங்கள் என்ன நினச்சிக்கிறீங்க, ஏதோ கொஞ்ச நாளைக்கு நம்ம ஒரு டயட் சிஸ்டம் ஃபாலோ பண்ணி நம்மளை டிரான்ஸ்ஃபார்ம் பண்ணிக்கிட்டா எப்போதுமே நம்ம நல்லா ஜாலியாக இருக்கலாம்னு நினைக்கிறீங்க. நம்ம நல்லா எக்ஸசைஸ் பண்ணி உடம்பு ஒரு ஷேப்பு கொண்டு வந்துட்டா அதுக்கப்புறமா நம்ம அதை விட்டுட்டு நம்ம வேலையை பார்க்க போயிடலாம்னு நினைக்கிறீங்க. டயட் ஃபாலோ பண்ணுறது, எக்ஸசைஸ் பண்ணுறதெல்லாம் அது ஒரு அத்தியாவசியத்தில் வந்துடும். பிறந்ததுலேருந்து உயிரோடு இருக்கிற வரைக்கும் தண்ணி தாகம் எடுத்துக்கிட்டே இருக்கும். தண்ணி குடிச்சிட்டே இருக்கோமா இல்லையா? பசி எடுத்துக்கிட்டே இருக்குது, சாப்பிட்டுக்கிட்டே இருக்கோமா இல்லையா? யூரின் மோஷன் எப்போ போகணுமோ போகிறோமா இல்லையா? எப்போ தூக்கம் வருதோ தூங்குறோமா இல்லையா? அதே மாதிரி தான் டயட்டு பண்ணுறதும் எக்ஸசைஸ் பண்ணுறதும். அது உடலுக்கு நம்ம செய்ய வேண்டிய கடமை, அதை நம்ம பண்ணிக்கிட்டே இருக்கணும். என்னைக்காவது ஒரு நாள் நம்ம தூங்கலைன்னா நமக்கு ஒன்றும் பெரிய டிஸ்டர்பன்ஸ் தெரியாது. ஆனால் டெய்லியுமே தூங்காமல் இருந்தால் டிஸ்டர்பன்ஸ் தெரியும். என்னைக்காவது ஒரு நாள் சாப்பிட்லன்னா ஒன்றும் பெரிய தொந்தரவு இல்லை. ஆனால் எப்போதுமே சாப்பிடவே மாட்டேன்னு சொன்னால் அதே மாதிரி தான். என்னைக்காவது ஒரு நாள் எக்ஸசைஸ் ஸ்கிப் பண்ணலாம், என்னைக்காவது ஒரு நாள் ஜாலியாக பிடிச்ச உணவுலாம் சாப்பிடலாம். இதுக்கு பேர் தான் சீட் டேஸ். நம்மளுடைய டிசிப்ளினுக்கு ஒரு சின்ன தளர்வை கொடுக்குறது. அப்படி தளர்வை கொடுத்தாதான் நம்ம மனசு திரும்ப ஒரு டிசிப்ளினை பண்ணணும்னே தோணும். கன்சிஸ்டன்சி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம டெய்லி ஸ்ட்ரிக்டாகவே இருப்பேன்னு சொல்லிட்டு நம்மளையும் போட்டு நம்ம உடம்பையும் போட்டு ஸ்ட்ரெஸ் பண்ணிக்க கூடாது. அப்பப்போ கொஞ்சம் ரஃப் அண்ட் டஃப்பாக இருக்கணும். நீங்கள் ஏதோ ஒரு வாட்டி உங்களுடைய கோலை அச்சீவ் பண்ணிட்டேங்கிறதுனால எப்போதுமே அந்த அச்சீவ்மெண்ட் உங்ககிட்டே இருக்கும்னு நினைக்காதீங்க. அதை நீங்கள் தான் தக்க வைக்கணும். உங்களுடைய மைண்ட் செட்டை மாற்றுங்க, கண்டிப்பாக இதெல்லாம் ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு. உங்களோட வெயிட் லாஸ் கோலை அச்சீவ் பண்ணுறதுக்கும் உங்களுடைய கட் ஹெல்த்தை மெயின்டைன் பண்ணுறதுக்கும் ஆரோக்கியமான முறையில் உணவு எடுத்துக்கிறதுக்கும் உங்களுக்கு உதவி பண்ணுற மாதிரி நான் ஒரு சில டீடாக்ஸ் ப்ரோக்ராம்ஸ் நடத்திட்டு வரேன். நவம்பர் 15 பேசிக் டீடாக்ஸ் ப்ரோக்ராம் ஸ்டார்ட் ஆகுது. கண்ட உணவை வயிற்றுல போடாமல் நல்ல உணவுகளை போட்டு வயிறை சுத்தப்படுத்திக்கிற மாதிரி ஒரு அருமையான பயிற்சி. உடல் சம்பந்தமான பிரச்சனை, வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க, டயபெட்டிஸ் தொந்தரவு இருக்கிறவங்க, தைராய்டு பிரச்சனை, இர்ரெகுலர் பீரியட்ஸ், இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகளை நாம ஈஸியாக சரிப்படுத்த முடியும். அதே மாதிரி சளி, ஆஸ்மா, வீசிங், சைனஸ் பிரச்சனைக்கு நவம்பர் 22 ஸ்டார்ட் ஆகக்கூடிய ஆன்டிமியூக்கஸ் ப்ரோக்ராம் ரொம்ப உதவியாக இருக்கும். 15 நவம்பர் நடக்கக்கூடிய பேசிக் ப்ரோக்ராம் நீங்கள் கம்ப்ளீட் பண்ணிட்டீங்கன்னா டிசம்பர் 5 ஸ்டார்ட் ஆகக்கூடிய 24 டேஸ் அட்வான்ஸான டீடாக்ஸ் ப்ரோக்ராம் நீங்கள் கலந்து பண்ணலாம். பசி எடுத்து சாப்பிட்றதுனா என்ன, அளவாக சாப்பிட்றதுனா என்ன, இப்போ தேவைக்கு எந்த மாதிரி சாப்பிடணுங்கிறதுல இதை நீங்கள் புரிஞ்சுக்க முடியும். உங்கள் பாடி மைண்ட் ரிஜுவனேஷனுக்கு இந்த பயிற்சி கண்டிப்பாக உதவியாக இருக்கும்.